அக்ஷய லக்ன பத்ததின்னு சொல்லக்கூடிய ALP ஜோதிட வகுப்புல நிறைய வந்து முக்கியமான விஷயங்கள் வந்து சொல்லித்தரப்படுது. அதுல வந்து ரொம்ப முக்கியமானது கர்மா தியரி. அந்த கர்மா தியரி இது பண்ணதுக்கப்புறம் அதை வந்து அந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் எல்லாருமே வந்து அவங்க வந்து இதயபூர்வமாக அவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லுலையும் அது வந்து எப்படி கலந்துருக்குங்கிறத உணர முடிஞ்சது. ஐயா வந்து எப்பவுமே சொல்ற விஷயம் வந்து உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை. ஐயா வந்து அதை உணர்ந்திருக்காரு, நமக்கு வந்து உணர்த்தியிருக்காரு. எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்வி வரும், இந்த மாதிரியான ஒரு கர்மா தியரி வந்து ஐயாவுக்கு வந்து எப்படி இதுவாச்சு, ஐயா எப்படி அந்த பிரபஞ்சத்திலேருந்து அதை வாங்கினாரு அப்படிங்கிறதுக்குன்னு. அந்த மாதிரி இது பண்ணும்போது என்ன கேட்டீங்கன்னா, சமீபத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு நிகழ்வு வந்து எனக்கு வந்து ஞாபகம் வந்தது. இது வந்து சமீபத்தில் ஞாபகத்துக்கு வந்தது. ஆனால் இந்த நிகழ்வு வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி இதுக்கு முந்தின துவாபர யுகத்தில் நடந்தது. இந்திய இதுல வந்து 4 யுகங்கள் அப்படிம்போம். கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். நம்ம இப்ப இருக்கிறது வந்து கலியுகத்துல இருக்கோம். இதுக்கு முந்தின துவாபர யுகம் அப்படின்னா சுமார் ஒரு 5200 வருஷங்களுக்கு முன்னாடி அந்த மகாபாரத போர் வந்து நடந்த காலகட்டம். அப்ப நடந்த காலகட்டத்துல வந்து ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. அதை வந்து இன்னைக்கு ஐயா வந்து கர்மா தியரியில வந்து அதை வந்து அற்புதமா வந்து லிங்க் பண்ணி கணக்கு மூலமா வந்து விஞ்ஞான பூர்வமா ஆதாரத்தோட நிரூபிக்கிறாங்க ஐயா. அந்த கதை என்னங்கிறது பார்க்கலாம். கதையை அப்படின்னு சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நிஜமாவே நடந்த நிகழ்வு தான் வந்து புராணங்களா வந்து எழுதப்பட்டிருக்கு. சரி, நம்ம அந்த நிகழ்வுக்குள்ள நம்ம இப்ப போகலாம். புண்டலீகன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. எப்போ 5200 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கார். அவருக்கு வந்து ஒரு வயசான அப்பா அம்மா, மனைவி இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க. ஆனால் இவருக்கு அப்பா அம்மாவுக்கிட்ட எப்ப பார்த்தாலும் சண்டை. இவர் எப்ப பார்த்தாலும் அவங்க வந்து வாய்க்கு வந்தபடி திட்டுறது, சில சமயங்கள் அப்பா அம்மாவை அடிக்கிறது. இந்த மாதிரி ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை 30 வருஷம் ஓடுது. அப்போ அவங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா ரொம்ப மனசு நொந்துடுறாங்க. நொந்து போய் சரி நாங்க காசிக்கு போறோம், எங்களுக்கு வந்து செலவுக்கு வந்து காசு கொடு அப்படின்னு கேட்குறாங்க. இவர் இந்த புண்டலிகன் என்ன பண்றாருன்னா காசு கொடுக்க மாட்டேங்கிறாரு. இவர்கிட்ட வந்து ஏகப்பட்ட சொத்து இருக்கு, ஆனா இவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு. சரி சொல்லிட்டு அம்மா என்ன பண்றாங்கன்னா, அம்மாவும் அப்பாவும் சரி நம்ம நடந்தே போகலாம் அப்படின்ட்டுன்னு எங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து காசிக்கு நடந்து போறாங்க. எவ்வளவு தூரம்? இன்னைக்கு இதுல கூட என்னன்னு கேட்டீங்கன்னா ட்ரெயின்ல போயாச்சுன்னா 33 மணி நேரம் ஆகும். ட்ரெயின்ல போயாச்சுன்னா கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் தமிழ்நாட்டிலேருந்து, அதாவது மெட்ராஸ்லேருந்து காசி வந்து 2000 கிலோமீட்டர். யோசிச்சு பாருங்க, நடந்து போனால் எவ்வளவு டைம் ஆகும்னு பாருங்க. இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, ஏதோ சொந்தக்காரங்க வந்து கொஞ்சம் காசு கொடுத்துருக்காங்க, அதை இது பண்ணி வச்சுக்கிட்டு இவங்க வந்து நடந்து போவாங்க. வசதியா இருக்கவங்க வந்து குதிரை வண்டி வச்சுக்கிட்டு போவாங்க. ஆனா இவங்கள்ட்ட வசதி இல்லை, பையன்கிட்ட வசதி இருக்கு, பையன் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு அவர். சரின்னு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நடந்து போறாங்க. ஒரு 4 மாசம் போகுது. இந்த புண்டலிகனோட மனைவி என்ன பண்றாங்கன்னா, எனக்கு வந்து காசி போய் வந்து அங்க விஸ்வநாதரை தரிசிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது சொல்றாங்க. அம்மா அப்பாவை வந்து திட்டி அவங்க கையில 5 பைசா கூட கொடுக்காம அனுப்பிச்சாச்சு. ஆனா இப்ப கேட்கறது மனைவி.
புண்டலீகனால தட்ட முடியல. சரி வாமா போகலாம் அப்படின்ட்டுன்னு குழந்தைங்களையும் மனைவியையும் கூப்பிட்டுக்கிட்டு நல்ல ஒரு அருமையான குதிரை வண்டி ஒன்று ஏற்பாடு பண்ணிடுறாங்க. குதிரை வண்டி ஏற்பாடு பண்ணிட்டு நல்ல சௌகரியமாக, ஏன்னா கையில் வந்து தாராளமாக வசதி இருக்குது, காசு இருக்குது, நல்ல சௌகரியமாக வந்து வண்டியில் வந்து அவங்க போகிறாங்க. போயிட்டு பல நாட்கள் வந்து பிரயாணிக்கிறாங்க. பிரயாணம் பண்ணதுக்கப்புறம் காசிக்கு பக்கத்தில் வந்துடுறாங்க. பார்த்தா வந்து சாயந்தரம் வந்து ஒரு 6-7 மணி ஆயிடுது. சரி, இனிமே வந்து நம்ம வந்து காசிக்கு வந்து இப்போ போவோம்னா நம்ம வந்து இங்கே பக்கத்தில் வந்து ஒரு சத்திரம் ஒன்று இருக்குது, அந்த சத்திரத்தில் தங்கிட்டு நம்ம வந்து நாளைக்கு காத்தால போகலாம் அப்படின்ட்டு சத்திரத்தில் தங்குறாங்க. போயாச்சு, போய் குளிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, எல்லாம் இது பண்ணியாச்சு. புண்டலீகன் வந்து வெளியே வந்து அப்படியே பார்க்குறாரு. பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, எதிர்த்தாப்புல வந்து ஒரு ஆசிரமம் ஒன்று இருக்குது, கண்ணுக்கு தெரியுது. சரி, அந்த ஆசிரமத்தில் வந்து ஒரு இவர் ஒருத்தர் இருக்கார், ஒரு குரு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட போய் இவர் வந்து கேட்குறாரு. இவர், சுவாமி, நான் இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து நான் வரேன், நான் இது வந்து காசி வந்து இங்கே பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் வழி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த இவரோட குருவோட பேர் வந்து குக்குட ரிஷி அப்படிங்கிறாங்க புராணங்கள்ல. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அப்பா நான் இது வந்து காசிக்கு இது வரைக்கும் போனதில்லைப்பா, எனக்கு வந்து வழி தெரியாதுப்பா அப்படிங்கிறாரு. புண்டலீகன் இவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாயிடுது. என்னது காசிக்கு இவ்வளோ பக்கத்தில் இருக்கார் இவர், நம்ம வந்து 2000 கிலோமீட்டர் தாண்டி நம்ம வந்து வந்திருக்கோம், இவர் ஏன் வந்து தெரியல அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து திரும்பவும் சொல்றாரு, அப்பா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, எனக்கு வந்து நான் காசிக்கு இது வரைக்கும் போனதில்லை, அதனால காசிக்கு எனக்கு வழி தெரியாதுப்பா, நீ வேற யார்ட்டையாவது கேட்டுக்கோப்பான்னு. இவருக்கு புண்டலீகனுக்கு வந்து சரி இது ஒரு ஒரே குழப்பத்தை ஆழ்ந்துடுறாரு. சரின்னு இவர் வந்து வந்துடுறாரு. வந்துட்டு இவர் வந்து இப்போ பாயை இது பண்ணி சத்திரத்தில் பாய் கொடுத்துருக்காங்க, இது பண்ணி தூங்குறாங்க. காலங்காத்தால ஒரு 3, 3:30 மணிக்கு புண்டலீகனுக்கு முழிப்பு வந்துடுது. அப்படியே எந்திரிச்சு வந்து வெளியில அந்த சத்திரத்துக்கு வெளியில வந்து பார்க்கறாரு. பார்க்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆசிரமத்துக்குள்ள 3 பேர் வந்து உள்ள போறாங்க. அவங்க யாருன்னு அப்படின்னு கொஞ்சம் நுணுக்கமா பார்க்கும்போது அந்த 3 பேரும் வந்து பெண்களா இருக்காங்க. பயங்கர குரூபமா இருக்காங்க, அகோரமா இருக்காங்க, அசிங்கமா இருக்காங்க. அவங்க 3 பேரும் வந்து இது பண்ணிக்கிட்டு உள்ள வந்து போகிறாங்க. போன உடனே என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தங்க வந்து பெருக்கிறாங்க, இன்னொருத்தங்க வந்து சாணி மொழிகி தரையை வந்து தொடக்கிறாங்க, இன்னொருத்தங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த குக்குட ரிஷியோட வீட்டில் இருக்கக்கூடிய துணியெல்லாம் துவைச்சு போடுறாங்க. அதுக்கப்புறம் சமைக்கிறாங்க. சமைச்சு எல்லாம் இது பண்ணிட்டு உள்ள வீட்டுக்குள்ள போயிட்டு இது பண்ணிட்டு அவர்கிட்ட சொல்றாங்க. சொல்லிட்டு இது வந்து தூரத்துலேருந்து இவர் வந்து புண்டலீகன் பார்க்குறாரு, அவரோட கண்ணுக்கு இது வந்து நல்லா தென்படுது இதெல்லாமே அப்படின்னு இது பண்றாரு. ஆனா வெளியில வராங்க. வெளியில வரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, அழகுன்னா அழகு, அத்தனை அழகு. அதாவது அழகுன்னா சாதாரணமா நம்ம வந்து ரம்பா, ஊர்வசி, மேனகான்னு சொல்லுவோம். அதை காட்டிலும் ஒரு தெய்வீகமான அழகு வந்து இருக்கு 3 பேர்கிட்டையும். அவ்வளவு பிரகாசமா இருக்காங்க. அப்ப இவர் வந்து என்ன பண்ணாருன்னா, குடுகுடுன்னு ஓடி போய் இந்த புண்டலீகன் என்ன பண்றாருன்னா அவங்கள்ட்ட, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து 3 பேர் உள்ள போனாங்க, அவ்வளவு அசிங்கமா இருந்தாங்க, குரூபமா இருந்தாங்க, அகோரமா இருந்தாங்க. அவங்க என்ன ஆனாங்க, நீங்க யாரு அப்படின்னு கேட்குறாங்க. புண்டலீகன் வந்து அவங்கள்ட்ட அந்த 3 பெண்கள்ட்டையும் கேட்கிறாரு. அதுல வந்து ஒரு பெண் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா நான் தான் வந்து கங்கை, இவர் வந்து யமுனா, இவங்க வந்து சரஸ்வதி. டெய்லி வந்து ஜனங்க என்ன பண்றாங்கன்னா, ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அவங்க பண்ண பாவத்தை தொலைக்கிறதுக்காக எங்களோட நதியில வந்து நீராடுறாங்க. கங்கா, யமுனா, சரஸ்வதியில நீராடிட்டு என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட பாவம் தொலையுது. அந்த பாவம் அத்தனையும் எங்களை வந்து சேருது. அந்த பாவம் வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, தினசரி வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு அசிங்கமான ஒரு ரூபம் வந்து எங்களுக்கு வந்துருது. அந்த ரூபத்தை போக்கிக்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்றோம்னு கேட்டிங்கன்னா, இந்த குக்குட ரிஷியோட வீட்டில் வந்து அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து சகல விதமான வேலைகளை அவருக்கு செஞ்சு கொடுத்துட்டு நாங்கள் வெளியில் வருவோம். வெளியில் வரும்போது எங்களோட ஒரிஜினல் அந்த ரூபம், அந்த தெய்வீகமான அழகு பொருந்திய தோற்றம் வந்து கிடைக்கிது. அதுதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கு. சரிப்பா, எங்களுக்கு வேலை கிடக்கு, நாங்கள் புறப்படுறோம் அப்படின்னு அவங்க புறப்பட்டு போயிடுறாங்க. இவருக்கு புண்டலிகனுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்துடுது. நேத்து இந்த இவர்கிட்ட போய் குக்குட ரிஷிகிட்ட போய் காசிக்கு வழி கேட்டா இவருக்கு வந்து காசிக்கு வழி சொல்ல தெரியல. அப்ப இவர் என்னதான் பண்றாரு? கண்டிப்பா அவர் ஏதோ ஒன்று பண்றாரு. அது என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம்னு உடனே இது பண்ணிட்டு அந்த ஆசிரமத்துக்குள்ள போய் அந்த குக்குட ரிஷியை பார்க்குறாரு. பார்த்துட்டு, ஐயா உங்க வீட்டில் விட்டு 3 பேர் காத்தால உள்ள வந்ததையும் பார்த்தேன், வெளியே வந்ததையும் பார்த்தேன், என்ன விஷயங்கிறது எனக்கு ஓரளவுக்கு புரிஞ்சுது. ஆனா எனக்கு ஒரு விஷயம் நீங்க வந்து எனக்கு வந்து சொல்லிக் கொடுங்கய்யா. எதனால வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சக்தி வந்தது? நீங்க என்னதான் நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்றீங்க? ஏதாவது மந்திர ஜபம் பண்றீங்களா, பூஜை பண்றீங்களா, எந்திரம் வச்சு பூஜை பண்றீங்களா, இல்ல தியானம் பண்றீங்களா, என்ன பண்றீங்கன்னு தயவு செஞ்சு எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு. சரின்னு இவர் என்ன பண்ணான்னா, குக்குட ரிஷி வந்து இந்த இவரை புண்டலிகனை கூப்பிட்டுக்கிட்டு உள்ள போறாரு. உள்ள போயிட்டு ஒரு ரூமை வந்து காமிக்கிறாரு. பார்த்தா ரெண்டு நல்ல அருமையான கட்டில், நல்ல அருமையான மெத்தை வந்து விரிக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து ஒரு கட்டில்ல வந்து 95 வயசுள்ள ஒரு தாத்தா வந்து படுத்திருக்காரு. இன்னொரு கட்டில வந்து ஒரு 90 வயசு மதிக்கத்தக்க ஒரு இவங்க பாட்டி படுத்திருக்காங்க. ரெண்டு பேராலும் எந்திரிச்சு நடக்க முடியல, வயசாயிடுது. இவங்க தான்ப்பா என்னோட அப்பா அம்மா. இவங்களுக்கு வந்து தினசரி நான் வந்து இவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் வந்து இறைவனோட இதனால நான் பண்றேன். நான் அவங்களை குளிப்பாட்டுறதுலேருந்து, அவங்களோட மலஜலம் இது பண்ணுறதுலேருந்து, அவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கறது, டெய்லி அவங்களுக்கு வந்து பேசுறது, அவங்களோட அன்பா பேசுறது, இது மட்டும்தான்ப்பா நான் பண்றேன். எனக்கு இது தவிர வேற எதுவும் தெரியாது அப்படின்னு. அங்கே வந்து புண்டலீகனுக்கு வந்து பலார்னு கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி இருந்தது. இவர் வந்து காசிக்கு இவ்வளோ பக்கத்தில் இருந்துட்டு இது ஒன்று மட்டுமே வச்சுக்கிட்டு இது பண்ணா தெய்வமே வந்து தேவதைகளே வந்து இவரை தேடி வீடு தேடி வராங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணுங்கிறது புண்டலீகனுக்கு ஞாபகத்துக்கு வருது. காசி வந்து மேபி ஒரு 20-30 மைல்ல இருந்திருக்கலாம். புண்டலீகன் என்ன பண்றாருன்னா காசிக்கு போகல, குதிரை வண்டியை திருப்பிட்டாரு. திருப்பிட்டு எங்க போறாரு? ஏன்னா அம்மா அப்பா வந்து காசிக்கு நடந்து வந்துகிட்டு இருக்காங்க, அம்மா அப்பாவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு போறாரு. ஒரு 200 மைல் வந்து ரிவர்ஸ்ல வராங்க. வந்தவுடனே அம்மா அப்பாவை பார்த்துறாங்க. போனவுடனே அம்மா அப்பா காலில் வந்து விழுந்து வந்து நமஸ்காரம் பண்றாரு. அம்மா அப்பா மன்னிச்சிட்டாங்க. அதுதான் வந்து அம்மா அப்பாவோட அந்த ஒரு மகிமை இது. உடனே மனசார மன்னிச்சாங்க. அதுக்கப்புறம் புண்டலிகன் என்ன பண்றாருன்னா, நான் வந்து உங்களை காசி கூட்டின்னு போறேன். எப்படி கூட்டின்னு போறேன் தெரியுமா? ஒரு நீளமான ஒரு மூங்கில் ஒன்று, அந்த மூங்கில் வந்து தோள் மேல வச்சுக்கிட்டு அந்த இதோட ஒரு எண்டில் வந்து ஒரு கூடை, அந்த கூடையில வந்து அப்பாவை உட்காத்தி வச்சுக்கிறாரு. இன்னொரு எண்டில் வந்து பின்னாடி இருக்க எண்டில் வந்து அங்கேயும் வந்து ஒரு பெரிய கூடை, அதுல வந்து அந்த அம்மாவை உட்காத்தி வச்சுக்கிறாரு. தூக்கிட்டு நடைப்பயணமா போறாரு. நடைப்பயணமா போயிட்டு அங்க வந்து காசிக்கு வந்து இது பண்ணி சேர்றாங்க. சேர்ந்து அங்க வந்து இது பண்ணி ஒரு சில மாசங்கள் அங்க தங்கலாம் இது பண்ணி பிளான் பண்றாங்க. இப்போ இதோட நிறைவு பகுதி ஒன்று இருக்கு. இது வந்து இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோல வந்து நான் சொல்றேன். இங்க வந்து 3 விதமான இது ஆட்கள் இன்வால்வ் ஆயிருக்காங்க. இதை தான் ஐயா வந்து கர்மா தியரியில வந்து தாய் வழி கர்மாங்கிறாரு, தந்தை வழி கர்மாங்கிறாரு, மூணாவது வந்து சுய கர்மா அப்படிங்கிறாரு. ஸோ இதை வந்து கணக்குகளை வச்சு கிரகங்களை வச்சு அற்புதமா வந்து நிரூபிக்கிறார். என்ன நிரூபணம்? சாதாரணமாக எதுக்காக ஜோதிடம் பார்க்க வராங்க? என்னோட பையன் வந்து சரியா படிக்க மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா என்னோட பையனுக்கு வந்து நல்ல இதில் வந்து வேலை கிடைக்கல, என்னோட பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நடக்கலை, இல்லைன்னா எங்கள் வீட்டில் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. வர்றவங்க எல்லாருமே வந்து நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு யாரும் வந்து ஜோதிடம் பார்க்க வர்றதில்லை. எல்லாரும் கஷ்டத்தை பட்டு தான் வராங்க. அப்போது ஐயா என்ன யோசிச்சிருக்காருன்னா, இவங்க படுற கஷ்டத்துக்கு காரணம் என்ன? அங்கே தான் வந்து Podhuvudaimoorthy ஐயா அவங்க வந்து கர்மா தியரியை வந்து கொண்டாந்தாங்க. அந்த கர்மா தியரி இது வந்து நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் பார்த்துருக்கோம். ஒரு விஞ்ஞானம்னா என்ன, சயின்ஸ்னா என்ன, ஃபர்ஸ்ட் ஒரு தியரி ஐயா வந்து தியரியா உருவாக்கிட்டாரு. என்ன தியரி? தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா, சுய கர்மா. இதை மூணுத்தையும் என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா, கிரகங்களை, ஜாதக கட்டங்களை, கணக்குகளை வச்சு, கணக்குன்னா 1 2 3 4, அந்த கணக்குகளை வச்சு பேப்பர்ல வந்து இது பண்றாரு. அதை வந்து ஜாதகங்களுக்கு வந்து நிரூபிக்கிறாரு. எப்படி நிரூபிக்கிறாரு? ஒருத்தனுக்கு ஏன் வந்து கல்யாணம் ஆகலை, 35 வயசாகுது, எல்லாம் இருக்கு, படிப்பு இருக்கு, அழகு இருக்கு, இது இருக்கு, ஏன் வந்து கல்யாணம் நடக்கலை? கர்மா தியரி வந்து ஐயா நிரூபிக்கிறாரு. நீ வந்து இந்த இதுல வந்து இந்த அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ இல்லை உன்னோட சுய ஆத்மாவுக்கோ இதுக்கு முன்னாடி நீ செஞ்ச செயல்கள்னால அதோட விளைவு தான் வந்து இப்போ வந்து உனக்கு வந்து கல்யாணம் நடக்கலை. அது வந்து எல்லாத்துக்கும் ஒரே காரணம் கிடையாது. வேலை கிடைக்கலன்னா அதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்கு. ஒருத்தருக்கு திருமணம் ஏன் நடக்கலைன்னா ஒரு காரணம் இருக்கு. ஒருத்தர் ஏன் வந்து இது பண்ணிட்டு கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியல, அதே மாதிரி ஒரு பிசினஸ் வந்து ஏன் நல்லா நடக்கலை, ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடி வந்து இந்த கர்மா தேரி வந்து இருக்கு. அது வந்து ஐயா வந்து அற்புதமா வந்து இதை வந்து நமக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால இந்த மாதிரியான அரிய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ALP வகுப்புல சேருங்க. சேரவாரும் ஜெகத்தீரே ALP வகுப்பில் வாங்க, ALP ஜோதிடம் பயிலலாம். அடுத்த வீடியோல இதோட இந்த நிகழ்வோட கண்டினியூவேஷனா கிருஷ்ண பரமாத்மாவும் இந்த கதைக்குள்ள வராரு. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.